தினம் ஒரு தகவல். ஒரு குருகுலத்தில் பாடம் நடந்துக்கின்னு இருந்தது. அப்போ குரு கேட்டார், யாருக்காவது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்னு குரு சொன்னார். ஒரு மாணவன் உடனே எழுந்து, குருவே, அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை ஏன் சோதிக்கிறான்? இந்த சோதனைகளும் கஷ்டங்களும் சந்திக்காமல் அவன் நமக்கு அருள் தரவே முடியாதா? அவருடைய அருள் பெறவே முடியாதா அப்படின்னு குருவை பார்த்து ஒரு மாணவன் கேட்டான். நல்ல கேள்வி, இதற்கு நாளை உனக்கு பதில் தருகிறேன்னு குரு சொன்னார். மாணவர்களுக்கு மறுநாள் எப்போ வரும்னு பார்த்தாங்க, குரு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு. மறுநாள் வந்தாங்க. மாணவர்கள் முன்னாடி ரெண்டு மண்ணால் செய்யப்பட்ட ஜாடிகள் இருந்தன. ரெண்டும் பார்த்து ஒரே மாதிரி இருந்தது, அளவில் எதுவும் வித்தியாசமே இல்லை. இதை பார்த்து குரு என்ன சொன்னார், இங்கே இருப்பது என்ன அப்படின்னு கேட்டார். மாணவர்கள், இந்த இருக்கிறது ரெண்டு ஜாடி, மண்ணால் செய்யப்பட்ட ஜாடிகள். சரி, இதில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா அப்படின்னு குரு கேட்டார். மாணவர்கள் ஒரு கணம் விழித்து என்ன பண்ணாங்க, யோசித்து, ரெண்டு ஜாடிகளும் ஒரே இடத்துல தயார் செய்திருப்பார்கள், அதனால் ஒரே அளவு கொள்ளளவு கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா திருப்பி மாணவர் கேட்டார். ரெண்டும் ஒரே அளவுன்றீங்க, இதில் ஏதாவது வேறுபாடு தெரியுதா அப்படின்னு கேட்டார். மாணவர்கள் என்ன சொன்னாங்க, ஒன்றும் தெரியலையே, பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அப்படின்னாங்க. மாணவர்களுக்கு எதிர்க்க இருக்க அந்த ஜாடியில் ஒரு ஜாடியை கீழே தள்ளினார். அதுலேருந்து தேன் வந்து வெளியே வந்தது. மற்றொரு ஜாடியை அதே மாதிரி கீழே தள்ளினார். அதிலிருந்து சாக்கடை தண்ணி வெளியே வந்தது. நான் ஜாடியை கீழே தள்ளுற தள்ளின உடனே அதில் உள்ள இருக்கிறது அது வெளியே வந்தது.
அதை நான் கீழே தள்ளும் வரை அதற்குள்ளே என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? இரண்டும் ஒன்றுதான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. வித்தியாசம் உள்ள உள்ள பொருட்கள் தான் அது இருக்குது. ஒரு ஜாடியில் தேன், இன்னொரு ஜாடியில் சாக்கடை தண்ணி. அது வெளியே தெரியாமல் இருந்தது. அதை கீழே தள்ளின உடனே தான் அது உள்ளே இருக்கிறத காட்டியது இல்லையா? இறைவனும் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளை சந்திக்கும் வரை சகஜமாக நல்லவர்களாக இருக்கிறோம். ஆனால் சோதனையை சந்திக்கும் போதுதான் நமக்கு உள்ளே இருக்கும் உண்மையான குணம் வந்து வெளியே வருது. சோதனை சந்திக்கிற வரைக்கும் நமக்கு உள்ளே இருக்க குணம் வெளியே தெரியாது. அந்த சோதனைகளும் கஷ்டங்களும் இருக்கும்போது தான் அது நம்மளுடைய உண்மையான குணத்தை வெளியே காட்டுகிறது. நமது உண்மையான எண்ணங்களும் நமது மனப்பான்மை வெளிப்படுகிறது. அப்போதுதான் நமது உண்மையான குணத்தை பரீட்சிக்கவே இறைவன் சோதனைகளை தருகிறான் அப்படின்னு குரு சொன்னார். மேற்படி ரெண்டு ஜாடிகளிலும் ஒரு ஜாடியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? எல்லா மாணவர்களும் சேர்ந்து நாங்கள் தேன் இருக்க ஜாடியை தான் எடுத்துருப்போம் அப்படின்னாங்க. ரெண்டு பார்த்துக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது, ஒரே இடத்துல தானே செய்யப்பட்டவன்னு சொன்னீங்க, அதனால தேன் ஜாடியை மட்டும் நீங்கள் ஏன் எடுத்துன்னு சொல்கிறீங்க? யோசிச்சு பாருங்க அப்படின்னு. கெட்டவர்களும் சந்தர்ப்பம் கிடைக்காது, நல்லவர்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை என்பதை இறைவன் நமக்கு அறிவிக்கிறான். ஆகையால் நல்லவர்களுடன் சேர வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஆசை. அதாவது தேன் உள்ள ஜாடியை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா, தேன் போன்று இருப்பவர்கள் நல்லவர்கள், கெட்டவர்கள் சாக்கடை நீர் போன்று உள்ளவர்கள். அதனால் நீங்கள் வந்து தேனை எடுக்கிறேன்னு சொல்லும்போது, அதாவது நல்ல ஜாடியை எடுக்கும்போது நல்லவர்களுடன் நீங்கள் சேர நினைக்கிறீர்கள், கெட்டவர்களுடன் சேர நினைப்பதில்லை. இறைவன் நம்மை சோதிப்பதும் சீண்டுவதும் நமது உண்மையான குணத்தை நாம் அறியவே, அவனை அறிய அல்ல. அவனுக்கு உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று அவனுக்கு தெரியும். அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொள்ள. நம்மை நாம் அறிந்து கொண்டால் நம்மை நாம் அறிந்து கொண்டால்தான் நம்மை திரித்து கொள்ள முடியும். இல்லையெனில் நமது தவறுகளை திரித்து கொள்ள நமக்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும்.
அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை சோதிப்பது நம்மை நாம் அறிவதற்கே. நம் நாம் சோதனைகளை சந்திக்காமல், கஷ்டங்களை சந்திக்காமல் அவன் அருளை நாம் பெறவே முடியாது. அதனால் கஷ்டங்களும் சோதனைகளும் இருந்தாதான் ஒருத்தன் நம்மை நாமே அறிய முடியும் அப்படின்னு குரு சொன்னார். இப்போ தினம் ஒரு தகவலில் கூடவே ஒரு நகைச்சுவையும் சேர்த்து சொன்னால் நல்லா இருக்குன்றதால நகைச்சுவை சொல்கிறேன். இன்று ஒரு தகவலில் தென்கச்சி கோ சுவாமிநாதன் கடைசியாக ஒரு நகைச்சுவை சொல்வார். அந்த மாதிரி இதுலேயும் ஒரு நகைச்சுவை தினமும் சேர்க்க போகிறேன். கடவுள் ஒரு நாள் ஏதோ ஒரு ஆசையில் ஒரு பாருக்குள்ளே நுழைஞ்சாராம். ஏகப்பட்ட வகைகள் உள்ளே இருக்குது. அங்கே போயிட்டு அந்த பார் ஓனர்கிட்ட போயிட்டு கேட்குறார், இங்கே என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறார். இவரோட கெட்டப்பை பார்த்து என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்டார். இந்த பார் ஓனர், நல்லதா ஏதாவது கொடுப்பா அப்படின்னு சொல்கிற. சரின்னு ஒரு ஃபுல் எடுத்து கொடுத்துருக்காரு அந்த ஓனர். அஞ்சு நிமிஷத்தில் முடித்து விட்டு அதை என்ன பண்ண குடிச்சிட்டார். கடவுள் குடிச்சிட்டார். அது ஒரு ஃபுல்லை குடிச்சிட்டார். இன்னொரு ஃபுல் தர தாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னடா அது இந்த கெட்டப்பில் ஒரு ஃபுல்லு குடிச்சிட்டாரு, சரி இன்னொரு ஃபுல்லு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. சரின்னு அதையும் வாங்கி கடவுள் திருப்பியும் குடிச்சிட்டார். கொஞ்சம் சலிக்காமல் அடுத்தது இன்னொரு தடவை தாப்பான்னு பார் டென்டர் அதான் ஓனர் என்ன பண்ணார், திருப்பியும் என்ன பண்ணார், இன்னொரு ஃபுல்லு எடுத்து கொடுத்தாரு. அதை வாங்கி திருப்பியும் குடிச்சிட்டார். யார்? கடவுள் குடிச்சிட்டார். கொஞ்ச நேரம் இவ்வளோ அடித்தும் கொஞ்சம் கூட உளராமல் இருக்காரு. ஆனால் அவர் தான் கடவுள். ஆனால் பார் ஓனருக்கு தெரியாது கடவுள்னு. உளராமல் இருக்காரு, என்னப்பா நீ கொடுத்தது ஒன்றும் வேலை செய்யலை, ஒன்று கொல குரல் ஒன்றும் பேசுகிறாம அடிக்கிறீங்களே நீங்கள் சாப்பிட்டதுன்ட்டு ஓனர் கேட்குறாரு. இவ்வளோ சாப்பிட்டு இத்தனை நாலு ஃபுல்லு சாப்பிட்டீங்க, சாப்பிட்டும் கொஞ்சம் கூட பேச்சு மாறலை, உளறலை, இப்படி இருக்கீங்களே அப்படின்னு, உங்களுக்கு மப்பு ஏறவே இல்லையா அப்படின்னு கடவுளை பார்த்து இந்த ஓனர் கேட்குறாரு. கடவுள் ஒன்று பெருமிதமாக சொல்கிறார், நான் தான்ப்பா கடவுள், எனக்கு எப்படிப்பா மப்பு ஏறும்னாராம்.
நான் தான்ப்பா கடவுள், நான் எனக்கு எப்படி மப்பு ஏறும் அப்படின்னா. ஓகே ஓகே மப்பு ஏறிடுச்சு பரவாயில்ல, ஓவராக ஏறிடுச்சு போல அப்படின்னு அந்த பார் ஓனர் நினச்சிக்கிட்டாராம். மப்பு அதிகமானவுடனே நான் தான் கடவுள்னு சொல்கிறார் அவர் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாராம். மீண்டும் நாளைய தினம் ஒரு தகவலில் சந்திப்போம். அன்புடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.